வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல லப்பருதி நவாஸ் மல்டி ஷாப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோடினை நீங்க வெல்ல விரும்புகின்றீர்களாக இருந்தால் மறக்காம யூடியூபுக்கு போங்க. யூடியூபுக்கு போய்த்து Bawa Tamil சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவுக்கும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குரிய லஃபர்தீன் நவாஸ் மல்டி ஷாப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோன்னு நீங்க வென்றிடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, விறுவிறுப்பான போட்டி. உலக ரசிகர்கள் அல்ல, ஏசியா நாட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்த போட்டி. குறிப்பாக உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்தியா ரசிகர்கள் கண்டுகளித்த ஒரு போட்டி. இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதல்ல நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணியுடைய தலைவர் முதலில் பந்து வீச தீர்மானித்திருந்தார். அந்த வகையிலே முதலிலே துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மொத்தமாக 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே 5 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாடுவர் ரோஹித் சர்மா 11 பந்துகளுக்கு 23, அதே போன்று விராட் கோலி கொஞ்சம் நின்று நிதானமாக துடுப்படுத்தாடியிருந்தார். 28 பந்துகளுக்கு 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 6 ஓட்டங்கள், ஒரு 4 ஓட்டங்கள் அடங்கலாக. அது போன்று ரிஷப் பந்த் வளமை போன்ற அவருடைய அதிரடி ஆட்டத்தை வெளிக்காட்டியிருந்தார். 24 பந்துகளுக்கு 36 ஓட்டங்கள். அதே போன்று சூரியகுமார் யாதவ் 6 மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அதே போன்று பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார் ஹார்திக் பாண்டியா அட்டகாசமான முறையில் 27 பந்துகளுக்கு நேற்றைய தினம் கூட 50 ஓட்டங்களை விளாசி இருந்தால் 3 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள் அடங்கலாக மொத்தமாக இந்திய அணியினர் 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்தன. பங்களாதேஷ் அணியுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரிஷாத் ஹுசைன் 4 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சகிபுல் ஹசன் 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று தன்சிம் ஹசன் சகீப் 4 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் 146 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்தன. இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். 50 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றியடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்தியா அணி ரெடியாகி விட்டார்கள் அரையிறுதி போட்டிக்கு என்பதை மகிழ்ச்சிகரமாக அறிய தருகிறோம். இந்திய அணிக்கு Bawa Tamil சேனலூடாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.